Jingilare jum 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 jingilare jum jum jingilare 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 jum jum jingilare.
இன்னைக்கு நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காதே. எல்லா நேரமும் நல்ல நேரமே. உனக்கு புரியுதா? சாய், காலையிலே மண்டையை போட்டு குழப்பாத, எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லு. அதாவது எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். நேரத்துல நல்ல நேரம் கெட்ட நேரம்னா கிடையாது, எல்லாமே நல்ல நேரம்தான். அதே தருணத்துல அடுத்தவங்களுக்கு மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரமும் உனக்கு வரத்தான் செய்யும், நாளைக்கு வரக்கூடிய நேரமும் நாளைக்கு வரத்தான் செய்யும். இன்னைக்கு நீ பெருமையா இருப்ப, உனக்கு லாபம் வரும். அதே தருணத்துல நீ அமைதியாகவும் ஆர்வமாகவும் இருப்ப. உனக்கு இன்னைக்கு இன்பமான நட்பு கிடைக்கும். ஆனா ஒண்ணு, நலத்துடன் இரு, சின்ன பகையும் உனக்கு கிடைக்கும். ஆக்கத்தோட பரிவும் உயர்வோட பரிசும் பெற்று இன்றைய பொழுதுல நீ சிறப்புடன் வாழ்வாய். <laughs> அல்லாஹ் மாலிக்.